Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு டீ ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ஸ்நாக்ஸ் சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சிடலாங்க. ரொம்பவே டக்குன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, இது கூடவே வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம். கீரை சேர்த்துக்கிறேன். நான் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதிலேவும் சேர்த்துட்டு பச்சை மிளகா, ஜீரகம், இது கூட கொஞ்சம் இடித்த பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு தேவைக்கு. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் எண்ணெய், சூடு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி தண்ணி தெளித்து தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். சட்டுன்னு நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை இந்த மாதிரி ராகி மாவு இருந்தால் போதுங்க. ஒரு டீக்கு, ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா கரமுருன்னு இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டீ கூட சும்மா வெறும் டீ குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கிறத வச்சு நம்ம வீட்டில் என்னால் கொஞ்சம் கம்மியான இதாக செஞ்சு கொடுத்தேனாக்கு நல்லாவே சாப்பிடுவாங்க. உடனே நம்ம திருப்ப வேண்டாம், வேகட்டும், திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ரொம்ப நல்லா ஹெல்த்தியானதுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா நல்லா எண்ணெயில் நம்ம இந்த மாதிரி பக்கோடா போட்டு கொடுக்கும்போது நம்ம அதில் ராகி மாவும் உடம்புக்கு நல்லது, முருங்கைக்கீரையும் ரொம்பவே குட்டீஸ்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. எல்லாருமே சாப்பிடலாம், பெரியவங்க முதற்கொண்டு சிறியவங்க வரைக்கும். இப்போ நல்லா ராகி பக்கோடா வெந்துருச்சுங்க, எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி நம்ம கீரை போட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு முருங்கைக்கீரை இதில் சேர்த்ததே தெரியாதுங்க. பக்கோடா நினச்சி தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கீரை சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைகளெல்லாம் இந்த மாதிரி நமக்கு பக்கோடாவில் முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது சாப்பிட்ருவாங்க, தெரியாது நம்ம முருங்கைக்கீரை போட்டோம்னே.
இது நல்லா காற்று போகாத டப்பாவில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பாக கரமுருன்னு இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி இருக்கிற மாவையும் நம்ம பக்கோடா போட்டு எடுத்துக்கிறலாம். நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா குட்டி குட்டியாக போட்டு கொடுத்தீங்களாக்கா ஒரு வாய்க்கு ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூட ஒரு அருமையான டீ ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்துருக்கோங்க. இந்த மாதிரி குட்டீஸ்களுக்கு ஒரு டீ கூட ஹெல்த்தியாக இந்த மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு கொடுத்தீங்களாக்கா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தடுத்து உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.